Hey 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 hey. Thanjavur பொம்மை தலையாட்டும் பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டும் பொம்மை, எந்த பக்கம் சாய்ந்தாலும் நிமிர்ந்து நிற்கும் பொம்மை, எந்த பக்கம் சாய்ந்தாலும் நிமிர்ந்து நிற்கும் பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை. தள்ளப்பட்டாலும் அசைக்கப்பட்டாலும் நேரே நிற்கும் பொம்மை, தள்ளப்பட்டாலும் அசைக்கப்பட்டாலும் நேரே நிற்கும் பொம்மை. கத்தரில் நிலைத்திருந்தால் நீ வீழ்ந்து போவதும் இல்ல, கத்தரில் நிலைத்திருந்தால் நீ அசைக்கப்படுவதும் இல்ல, கத்தரில் நிலைத்திருந்தால் நீ வீழ்ந்து போவதும் இல்ல, கத்தரில் நிலைத்திருந்தால் நீ அசைக்கப்படுவதும் இல்ல. தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டும் பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டும் பொம்மை, எந்த பக்கம் சாய்ந்தாலும் நிமிர்ந்து நிற்கும் பொம்மை, எந்த பக்கம் சாய்ந்தாலும் நிமிர்ந்து நிற்கும் பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை. ஹே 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 ஹே.
சாப்பாடு கூட பரவ பார்த்துக்கலாமா, ஆனா உங்க உடம்பு தான் ரொம்ப முக்கியம். முதல்ல மாத்திரையே வாங்கிடலாமா?
சரிம்மா, அப்ப நீ சொன்னபடியே மாத்திரை வாங்கிடுவோம்மா.
ஏய் இங்க வாடி.
பயமா இருக்குமா?
எனக்கு குடிக்க காசு இல்லையா, இங்க உனக்கு மாத்திரை வேணுமா? மாத்திரை எனக்கு குடிக்க காசு தாடி.
அப்பாவை பார்த்தாலே பயமா இருக்குமா?
ஏங்க கொஞ்சம் தான் பணம் இருக்குங்க, வீட்டில் வேற சமையல் பண்றதுக்கு பொருளே இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப குடிக்க எனக்கு காசு வந்தாகணும்.
எங்க உடம்புக்கு வேற முடியல, மாத்திரை வாங்கணும்.
எனக்கு தெரியாது. எனக்கு இன்னைக்கு எனக்கு நான் குடிச்சாகணும். எனக்கு குடிதான் வாழ்வு. நீ இன்னைக்கு எனக்கு காசு தந்தே ஆகணும். நீ மாத்திரை வாங்க வச்சிருக்க காசு எனக்கு தந்துரு.
நீங்க மாத்திரை வாங்கணுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு காசு வேணும்.
இந்தாங்க.
அப்பாடா, நமக்கு குடிதான் வாழ்வு. வாழ்வே நீதானையா.
ஏம்மா அப்பா இப்படி இருக்காங்க?
என்ன செய்யுமா, நம்ம ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுவோம், ஏசப்பா மாத்துவாங்க.
ஸ்கூல் போயிட்டு வரேன்.
சரிம்மா, போயிட்டு வா.
இதுக்கு நான் எப்படி நடந்து போவேன்? ஸ்கூல் விட்டு வரும்போது அவ்வளோ முள்ளா இருக்குது. அம்மா வேற காசு இல்லைங்காங்க. நான் எப்படி போய் சொல்லுவேன்?
ஃபேர்லின் வந்துட்டியாம்மா?
ஆமாம்மா, வந்துட்டேன்.
என்ன இப்படி வெறுங்காலா நடந்து வந்துகிட்டு இருக்க?
அம்மா, போகிற வழியில செருப்பு பிஞ்சிட்டுமா.
ஐயோ, செருப்பு பிஞ்சிட்டோ. சரி வா, நம்ம கடைக்கு போய் கொஞ்சம் மாத்திரை அது இதுன்னு வாங்கிட்டு வருவோம்.
சரிம்மா.
பாப்பா, உனக்கு இந்த செருப்பு பிடிச்சிருக்கா? இந்த காலில் போட்டுக்கோ.
அம்மா, காசு இல்லைனாலும் நீங்கள் எனக்கு செருப்பு எடுத்து தருவீங்கம்மா.
செருப்பு முக்கியம் தானம்மா. உன் கால் பிறகு வெயிலில் சுடும், கல் முள்ளுலாம் குத்தும். அதனால செருப்பு போட்டுக்கோ.
சரிம்மா, ரொம்ப thanks. அம்மா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன ஃபேர்லின், சொல்லுமா.
அம்மா, அப்பா இவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் நீங்கள் எப்படிம்மா அன்பாக இருக்கீங்க?
அதுவா, ஏசப்பா சொல்லியிருக்காங்க, உன்னை போல பிறனை நேசின்னு சொல்லியிருக்காங்களா? அந்த அன்பு தான் உங்க அப்பா எவ்வளோ குடிச்சாலும் எவ்வளோ அடித்தாலும் நம்மளை கொடுமை பண்ணாலும் அவங்க மேலே கோவமே எனக்கு வராதுமா. என்னை போல நீயும் என்ன பண்ண, அப்பா அம்மாவை அடிக்காங்க கொடுமை பண்ணுறாங்கன்னு நீ என்ன பண்ணக்கூடாது, அப்பாவை வெறுக்காதம்மா. அப்பா மேலே அன்பு காட்டு. நீ அன்பு காட்டுனன்னா கண்டிப்பாக ஏசப்பா வந்து உன்னோட அன்பை பார்த்து என்ன பண்ணுவாங்க, உங்கள் அப்பாவோட மனசை மாற்றுவாங்க. சரியாம்மா?
சரிம்மா.
சரிம்மா. ரொம்ப முடியலையே ஏசப்பா, ஏசப்பா.
அம்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதும்மா.
ஃபேர்லின், அம்மா இல்லைனாலும் நீ அப்பாவை வெறுக்காதம்மா. அப்பா மேலே அன்பு காட்டுமா. நீ டெய்லி ஜெபம் பண்ணு, பைபிள் வாசி.
சரிம்மா. சரிம்மா. ஐயோ அம்மா. ஐயோ, அம்மா வேற இப்போ நம்ம கூட இல்லை. நம்ம தான் எல்லா வேலையும் தனியாக பார்க்கணும். என்ன பண்ணேன்னு தெரில. அப்பாவுக்கு வேற சமைச்சு கொடுக்கணும். இருக்கிறத வச்சு இன்னைக்கு நடத்த வேண்டியதான்.
ஐயோ, இனி எதை விற்று குடிக்கன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ, வீட்டில் நிறைய பாத்திரம் பொருளெல்லாம் இருக்குது. இனி அதை விற்று தான் குடிக்கணும். ஃபேர்லின், எனக்கு அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துத்தா, நான் அதை விற்று நான் குடிக்க போகிறேன்.
அப்பா, அதை வச்சு தான்ப்பா சமைக்கணும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ. எனக்கு அந்த பாத்திரம்லாம் வேணும். நான் அதை விற்று தான் நான் குடிக்க போகிறேன்.
சரிப்பா, நான் எடுத்து வந்துடுறேன்.
எப்பாடா, இனி ஒரு மாதத்துக்கு டெய்லி ஒவ்வொரு பொருளாக விற்று நம்ம குடிச்சிடலாம்ப்பா. சந்தோஷம். எப்பா, ஒரு மாதம் ஆயிட்டு இனி எதை விற்று குடிக்கனே எனக்கு தெரியலையே. எப்பா. ஃபேர்லின், வீட்டில் ஏதாவது பொருள் இருக்கான்னு போய் பாரு.
அப்பா. அப்பா, வீட்டில் ஒன்றுமே இல்லைப்பா.
எனக்கு இப்போ ஏதாவது விற்று குடிச்சே ஆகணும். எனக்கு குடிக்கலைன்னா தூக்கமே வராது. எனக்கு வேணும். ஏதாவது பொருள் இருக்கான்னு போய் பார்த்து எடுத்துட்டு வா. நமக்கு இந்த குடிக்கலைன்னா இருக்கவே முடியாது.
அப்பா, அம்மா எடுத்து கொடுத்த அந்த ஒரு செருப்பு மட்டும் தான்ப்பா என்கிட்ட இருக்கு. வேற எதுவுமே இல்லை. இந்தா வச்சுக்கோங்கப்பா.
கொண்டா. அப்பாடா.
ச்சே, நம்ம பிள்ளை நம்ம மேலே எவ்வளவு பாசமாக இருக்கு. அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்த செருப்பு முத கொண்டு நீங்கள் விற்று குடிங்கன்னு தருது. ஏன் நம்ம ஏன் இப்படி அன்பாகவே இருக்க மாட்டேங்கும்? நம்ம பிள்ளை நம்ம மேலே எவ்வளவு அன்பா இருக்கு, நம்மளுக்கு ஏன் அப்படி அன்பா இருக்க முடியல? இனி நம்ம இந்த குடியை குடிக்கவே கூடாது. என் பிள்ளையோட அன்புக்கு முன்னாடி குடி தோத்து போச்சு. என் பிள்ளைக்கு நான் நானே என் கையால் வேலை செஞ்சு என் பிள்ளைக்கு நான் இன்னைக்கு நான் சாப்பாடு வாங்கிட்டு போய் அந்த பிள்ளைக்கு நானே ஊட்டி விடுவேன். இனி நம்ம வேலை தான் செய்யணும், நம்ம குடிக்கவே கூடாது. நம்ம குடியை இதோட விட்டுறணும்.
அப்பா வந்துட்டீங்களா?
ஃபேர்லின், என்ன மன்னிச்சிருமா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
அப்பா.
இந்தாம்மா உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா.
அப்பா வாங்கப்பா, நம்ம ரெண்டு சேர்ந்து சாப்பிடலாம்.
நான் இனி நான் இனி உன் கூட நான் நான் எப்பவுமே நான் அன்பாக இருப்பேம்மா. உன்னை நான் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேம்மா. நான் இனி குடிக்கவும் மாட்டேம்மா. என்னை ரொம்ப மன்னிச்சிருமா.
சரிப்பா, வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிடலாம்.
வாம்மா சாப்பிடுவோம்.
சாப்பாடு ஒண்ணுமே இல்ல.
சரிம்மா, சாப்பிட்டாச்சு, வா நம்ம தூங்க போகலாம்.
படுங்க. ஏசப்பா, இன்னைக்கு நடந்ததெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுப்பா. ரொம்ப thanks.
ச்சே, நம்ம பிள்ளை நமக்காக எவ்வளோ தூரம் ஜெபம் பண்ணியிருக்கு. சரி, நம்மளும் சேர்ந்தே ஜெபம் பண்ணுவோம்.
ஜெய்சா ஹாய் சொல்லு. பாய்.